ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்பு தோசை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு கம்பு எடுத்திருக்கோம். இட்லி அரிசி அதே டம்ளர் அளவு ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். இந்த டம்ளர் அளவு கா டம்ளரில் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி மூணு நாலு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அரிசியை கழுவி திரும்பவும் ஊறுறதுக்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. நான் கருப்பு உளுந்து போட்டதுனால திரும்ப ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது இட்லி மாவு மாதிரி ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் புளிக்க வைக்க வேண்டாம், மூணு மணி நேரம் போதும். மாவு நல்லா புளிச்சு வந்துடும். நான் இப்போ மிக்சி ஜாரில் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாடி மூடி வச்சிடுறேன். மூணு மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம்.
மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு ஓப்பன் பண்ணி பார்த்தா மாவு நல்லா புளிச்சிருக்கு. நான் தோசை மாவு பதத்துக்கு தான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது தோசை ஊற்ற தயாராகிடுச்சு. நான் தோசை கல் வச்சு தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள். நான் கொஞ்சம் திக்னஸாக தான் ஊற்றிருக்கேன். இதை தின்னா மெலிசாக கூட ஊற்றலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாம். Okay, thank you.